Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இது முக்கியமான பலனுங்க. செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். மெயினா நம்ம செப்டம்பர் மாசம் கொடுக்குறோம்னா, ஏன் இப்ப செப்டம்பர் மாசம் பிறந்தவனை கொடுக்குறோம்னா, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நாலு கிரக பெயர்ச்சி இருக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்குங்க. செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே வேற எந்த விசேஷம் கிடையாதுங்க. செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நவராத்திரி எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெண்கள் அனைவருமே விரதமா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் கொலு மேடை வச்சு அம்பால ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. இதாங்க இந்த மாசத்துடைய விசேஷமே. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வாட்டி அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல உயிரா இருப்பாங்க. இவங்கள்ட்ட பிடிச்சதே இதாங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க, ரொம்ப கடுமையா உழைப்பாங்க, உழைப்பாளிகள். ரிஷபராசில யாரெல்லாம் பிறந்தீங்களோ அவங்க எல்லாருமே உழைப்பாளிகள் தான். எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. ஆனா இவங்க கற்பனை இருக்கே, ஏ அப்பா பயங்கரமா யோசிப்பாங்க. அவங்க கற்பனையிலே வாழ்வாங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த கற்பனையை யூஸ் பண்ணி இந்த வேலை இப்படிதான் இருக்குன்னு சொல்லி மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். எல்லா கலையுமே அத்துப்படி, சொல்ல தேவையில்லை. ஒரு வேலையை கொடுத்தா நீங்க அதை பார்க்க சொல்லுங்க, அடுத்த வேலையை அதை பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் இவங்கள்ட்ட அது அதிகமா இருக்கும். ஏன்னா ரிஷபத்துல பிறந்தா இந்த குணம் அதிகமா இருக்கும். அதனாலதான் இங்க சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகிறார். அப்போ ஒரு வேலையை ஒழுங்கா பார்ப்பாங்க. போனோம், கடமைக்கு வேலை பார்த்தோம், சம்பளம் வாங்கணும் அப்படின்னா இருக்காது. அந்த வேலையை பொறுப்பா எடுத்து பார்ப்பாங்க. ஒரு அன்பான பாசம், நீங்க பாசத்தை காட்டினா அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இதான் ரிஷபத்தோடைய குணமே. எவ்வளவு பாசம் கொடுக்குறோ அவ்வளவு பாசம் திருப்பி கொடுப்பாங்க அவங்க அன்பால. எப்போதுமே இந்த குணம் சூப்பரான குணம் ரிஷபராசி தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன். நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நான் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பாப்பா எங்கெங்க எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம். உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், நாலு கிரகம் ஒரே இடத்துல. நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாதத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. இதுல நாலு கிரக பேசி இந்த மாசத்துல சூப்பரா இருக்குங்க. நான் ஏன் செப்டம்பர் மாசம் இப்ப லேட்டா கொடுக்குறேன்னா உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. எப்படி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ஒரு பிரகாசமே வருது, அது வரப்போகுது. அதனாலதான் நம்ம பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இங்க நல்ல விஷயமே இருக்குது உங்க அமைப்பு பிரகாரம். ஏன்னா சூரிய பகவான் பயிற்சி ஆறாரு. எப்படி பார்த்தாலும் பதினேழாம் தேதி சூரிய பகவான் பயிற்சி ஆயிடுவார். எங்கே அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அடுத்து புதன் உச்சமாகிறாரு. எப்ப மேக்சிமம் பதினஞ்சாம் தேதி உச்சமாவார் புதன். அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறாரு. இது மெயினான ஒரு காலம். செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறாரு. செம்ம நேரம். லைஃப்ல வாழணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளவு ஒரு பிரச்சனை இருக்கு, உங்க தலைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் இனி நீங்க தான் ராஜா. அதுக்கான நேரம் செம்மையா இருக்குது. கரெக்டா யூஸ் பண்ணுங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய கற்பனையை யூஸ் பண்ணுங்க. நீங்க பெரிய ஆளு ரிஷபத்தை பொறுத்தவரை. ஏன்னா எல்லாமே டைமிங் பக்காவா இருக்குது. கிரகத்துடைய அனுகிரகம் நல்லா இருக்கு. உங்க ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருக்குதா? இது மட்டும் நல்லா இருந்தா மட்டும் போதும், எதுக்குமே பயப்படாதீங்க. உங்க ஜாதகத்துல தசா புத்தி எடுத்து பாருங்க, சூப்பரா இருந்தா இப்ப எல்லாமே வெற்றி. இப்படி எடுத்து நோக்கி வைங்க, செம்மையான வெற்றி இருக்குது ரிஷபத்தை பொறுத்தவரை. எது வந்தாலும் சரி என்னால ஜெயிக்க முடியுங்கிற திறமை உங்களுக்குள்ள வரும். ஏன்னா எல்லா கிரகமும் அஞ்சாம் இடத்துல போய் நிற்கும் போது என்னங்க பயம்? பயங்கிறதே இருக்கக்கூடாதுங்க. ரிஷபம் உழைப்ப போடுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எங்க இருந்தாரு? பகை வீட்டுல மூணாம் இடத்துல போய் இருந்தாரு. கண்டிப்பா குடும்பத்துல செலவை கொடுத்தாரா கொடுக்கலையா? எத்தனை பேருக்கு செலவு இருந்துச்சு கேட்டு பாருங்க. முப்பது நாள் இதுக்கு முன்னாடி எடுத்து பாத்துங்க, முப்பது நாள் கண்டிப்பா இருந்திருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு தடையா வந்திருக்கும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் யாராச்சும் உடல் உபாதை வந்திருக்கும். குடும்பத்துல நிறைய செலவு கொடுப்பாரு. வண்டி வாகனம் கண்டிப்பா ஒரு சின்ன ஃபால்ட் வந்திருக்கும். வண்டி வாகனம், வீட்டுல, இடத்துல, அப்பாவுடைய சொத்துல, அம்மாவுடைய சொத்துல ஏதோ ஒரு வழக்கை பார்த்திருப்பீங்க. படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை எல்லாமே நடந்திருக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஏன்னா கடகராசியில பெருசா சுக்கிரபகவான் இங்க வேலை செய்ய மாட்டார். இப்ப அது மாதிரி நிறைய தடைகளை கண்டிப்பா யாருக்கு ஜாதக சுக்கிரபகவான் கெட்டு போயிருந்தாலும் கண்டிப்பா கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. திருமண வாழ்க்கையில உள்ள நிறைய விஷயம் திருமண வாழ்க்கையில தடை வந்திருக்கும். திருமணத்துல, குடும்பத்துல, கணவன் ஒற்றுமையில நிறைய பேர் ஒரு தடையில கண்டிப்பா இதுக்கு முன்னாடி சந்திச்சிருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கா தாராளமா சொல்லலாம். வேலை உத்தியோகமே நிரந்தரமா நிறைய பேருக்கு கிடைக்கல தெரியுங்களா? வேலை உத்தியோகமே சரியாக அமையவில்லை.
சரியான ஒரு மாற்றத்தை பார்க்க முடியல. அது இல்லாம நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டாளிகளுடைய தொந்த பிரச்சனை, இது மாதிரி சார்ந்த விஷயம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே எல்லாமே தாமதமானுச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா ரிஷபராசி. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே இருந்துச்சு, ஆனா இனிமே எல்லாமே டோட்டலா மாறுது. அப்படியே எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. லைஃப்ல என்னென்ன உங்க வாழ்க்கையில சேஞ்ச் பண்ணுமோ எல்லாமே பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டா இருக்கு டைம். எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். நேரம் நல்லா இருக்கு, நீங்க கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் உண்டு. முதல் பலன் என்ன சொல்லலாம்? சுக்கிரபகவான் வந்து நேரம் நாலாம் இடத்துல ஏறாருன்னா என்ன சொல்லலாம்? அப்பா சொத்து அம்மாவுடைய சொத்து பிரிக்கணுமா, இல்ல வாங்கணுமா, இல்ல வீடு கட்டணுமா, இல்ல வண்டி வாகனம் வாங்கணுமா? இப்ப வாங்குங்க. இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வாங்கி தான் ஆகணும். இது நடந்துதான் ஆகும், இதை மாற்ற முடியாது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது, இது கன்ஃபார்ம். எழுதியே நம்ம கொடுத்துடலாம். ஜாதகத்துல தசாபுத்தி இருந்தா சொ சொந்தமா வீடோ இடமோ பூமி பூஜை போடுவாங்க, வீடை கட்ட பார்ப்பாங்க, ஒரு வழக்கை சந்திச்சு அம்மாவோட சொத்தோ அப்பாவோட சொத்தோ உங்க பக்கம் சாதகமா வரும். இது பர்ஃபெக்டா இருக்கு. அடுத்து தொழில் பண்றவங்க, புதுசா தொழில எத்தனை பேருக்கு நஷ்டம் இருந்துச்சு, இனிமே நஷ்டம் வராது, பயப்படாதீங்க. ஏன்னா குருவும் புரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானும் குருவுடைய சாரத்துல, ரெண்டுமே குருவோட சாரத்துல. யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கு, இப்ப ரெண்டாம் இடத்து குரு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் பக்கவா இருக்கு, விட்டுற வேண்டாம். ரிஷபத்துக்கு டைமிங் பக்கவா இருக்கு. தங்க நகை பொருள் சேமிப்பு எல்லாமே பக்காவா அமையும், பாத்துக்குங்க. இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. வேலை தர்றவங்க கண்டிப்பா வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வேலை எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். பயப்படாம பயணிங்க. வேலை உத்தியோகம் சூப்பர் வேலை, நினைச்ச வேலை ப்ரமோஷன், எப்படி எதிர்பார்த்த வேலை ப்ரமோஷன். வெளிநாட்டுல எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் எனக்கு முன்னாடி ப்ரமோஷன் வாங்கிட்டான். நான் பத்து கம்பெனிக்கு அப்ளை பண்ணி வச்சிருந்தேன், அந்த கம்பெனி எல்லாமே எனக்கு கேன்சல் பண்றாங்க. என்னதான் காரணம், ஏன் எப்பதான் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற குழப்பத்துல நீங்க இருப்பீங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல பயங்கரமான யோகம். நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் அனுகூலம் கண்டிப்பா வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து கரெக்டா இந்த டேட்டுக்கு அப்புறம் எழுதுங்க. அதாவது செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அவர் புதனும் சூரியனும் சேர்ந்து புத ஆதித்யம் உச்சமான புதனும் சேர்ந்து சூரியன் சேரும்போது செப்டம்பர் பதினேழுக்கு அப்புறம் அரசாங்க வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ரிஷபராசி அனைவருக்குமே அரசாங்க வேலை கிடைச்சிரும். உங்க லக்கணத்தோட சூரியன் இருக்கணும். கரெக்டா செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணணும், கண்டிப்பா பக்கவா அமையும். காதல் திருமணம் செம்மையான வாழ்க்கைங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன் திருமணம் நடக்கும்னா நாலாம் இடத்துல குடும்பத்தை அமைப்புன்னு சொல்லி சுக்கிரபகவான் போய் உட்காந்துட்டாரு. நான் அமைச்சு கொடுக்குறேன், இவருக்கு திருமணத்தை நான் பண்ணி வைக்கிறேங்கிறார். அப்ப திருமணஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்குது, திருமணத்துல தடைகள் இல்லை. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம். இப்ப நான் நல்லா லாட்ரி யோகம் எடுக்கணும், இப்ப கரெக்டா நீங்க மூவ் பண்ணணும்.
ஏன் நம்ம லாட்ரி யோகத்தை எடுக்க சொல்றோம், என்ன காரணம்? நல்லா பாருங்க. அஞ்சாம் இடத்துல சூரியனும் புதனும் வந்து கரெக்டா பதினேழாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ள வந்துடும். பதினஞ்சாம் தேதி புதன் வருவாரு, பதினேழாம் தேதி சூரிய பகவான் வருவார். நேரா ஒரு பதினோராம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு, லாபத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. லாபஸ்தானம்னா அதாவது மீனராசியை பார்ப்பாரு, ஏழாம் பார்வையை ரெண்டு கிரகம் பார்க்கும். மெயினா புதன் பார்த்தாவே செம சூப்பர் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு புதன் ரெண்டாம் வீடு வருமானத்தை காட்டக்கூடிய அதிபதிங்க, அவர் தாங்க லாட்ரி யோகத்தை காட்டணும். அப்ப ஜாதகத்துல யாருக்கு அந்த யோகம் இருக்கோ அவங்க எல்லாம் எழுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம். கமிஷன் வியாபாரம் மெயினா நிறைய பேர் இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருப்பீங்க பாருங்க ரிஷபராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா டீச்சிங் லைன்ல வா இந்த டீச்சிங் லைன் ஃபுல்லாவே ஒருத்தருக்கு போதனை சொல்றதெல்லாம் நீங்க தான் இருப்பீங்க. அடுத்து வாட்டர் சம்மந்தப்பட்ட பிசினஸ்லாம் நீங்க நிறைய இருப்பீங்க, தண்ணி சம்மந்தப்பட்ட பிசினஸ். அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை, அரசு அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது எல்லாமே நீங்களா இருப்பீங்க. உணவு சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த ஆராய்ச்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நீங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. கண்டிப்பா சூப்பரா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, ஐடிஐ ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்புவீங்க. இதெல்லாம் ரிஷபராசிக்கு பக்காவா நேரம் இருக்கு. நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்கக்கூடிய திறமையை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், முதல் நட்சத்திரமே கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு திறமையாற்றல் குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. நினைச்ச காரியம் சாதிக்க போறீங்க. ஒரு அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ இல்ல காதல் திருமணமோ இல்ல இரண்டாவது திருமணம், ரெண்டு அந்த திருமணத்துல உள்ள தடைகள் நீங்க போகுது. உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் எது வந்தாலும் நீங்க மூவ் பண்ணி அடிங்க. செம்மையான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. யாரு? கார்த்திகை பிறந்தவங்களுக்கு லைஃப்ல அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து ரோஹிணத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி ஃபேமிலி ரொம்ப நிறைய கற்பனை பண்ணுவீங்க. இனிமேதான் நீங்க போகக்கூடிய பதவி வெற்றி பதையா வருது. ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ பக்கா அமையுது. குடும்பத்துல எதை எடுத்தாலும் வெற்றியா வரும். இனிமே தோல்வியே உங்களுக்கு கிடையாது, சரித்திரத்திலே கிடையாது. ரோஹிணத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கற்பனை நிஜமாகக்கூடிய நேரமாக கண்டிப்பா அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் நல்லா ஒழுக்கமான குணமும் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க செம்மையான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாம், சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் இந்த கட்டிடத்துறை, போலீஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவத்துறை இதெல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய தடை சந்தி சந்திக்க பண்ணி நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.